ஏ ஒத்தரோசா, ஒத்தரோசா, ஐயந்த குந்தாணி வீட்டுக்குள்ள கடந்து என்ன பண்ணுது? கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேக்கா. துணி வேற வெயிட்டா இருக்குக்கா, சீக்கிரம் போனோம்க்கா. அவ வராளா இல்லையா? செல்லத்தாய்க்கோ, ஏடி உன்னை எவ்வளவு நேரம்டி கூப்பிட? நாங்க ஆத்துக்கு துணி துவைக்க போறோம் பாத்துக்க, நீ வரியா இல்ல எப்படி? எக்கோ துணியா துவைக்க போறியே? என்கிட்டயும் நிறைய துணி கிடக்குக்கா, நீங்க போயிட்டே இருங்க, நான் பின்னாடி அவ்வளவு துணியை எடுத்துட்டு வரேன்க்கா. சரி ஒத்தரோசா சீக்கிரம் வா. எக்கோ போகும்போது அப்படியே சின்ன பொண்ணு ஒரு குரல் கொடுத்துட்டு போயிருங்க. ஏண்டி அவ வந்தாதான் நீ வருவியோ? ஏன் முனியம்மா அப்படிலாம் இல்லடி, அவளை கூப்பிடாம போனா அதுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருப்பாள்ல, அதான் ஒரு குரல் கொடுத்துட்டு போங்க, நான் பின்னாடி தான் வரேன். சரிடி நான் கூப்பிட்டுக்கிறேன், நீ சீக்கிரம் வா. செல்லத்தாய்க்கோ முனியம்மா ரெண்டு பேரும் தலையில துணி அள்ளி வச்சுட்டு எங்க போறியே? ஏடி துணி நிறைய கிடந்துடி, அதான் ஆத்துல துணி துவைக்க போறோம். நீயும் வரியா ராதிகா? நானும் வரேன். அப்பண்ணா என்கிட்டயும் கொஞ்சோட துவைக்காம துணி கிடக்கு, அப்படியே துணியை துவைச்சிட்டு ஆத்துல குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா குளிச்சுட்டு வருவோம். சரி ராதிகா அப்ப சீக்கிரம் வா, என்னமதான் ஒத்த ரோசா வருவா பத்துக்கு அவ கூட நீ வந்துரு சரியா? நாங்க முன்னாடி போய் சின்ன பொண்ணை கூட்டிட்டு இருக்கோம். ஆ சரிக்கோ சரிக்கோ நான் வந்துடுறேன். ஏ சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எக்கோ இந்த நெட்டச்சியை கண்டிப்பா கூட்டு போகணுமா என்ன? இந்த பாருங்க கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேக்கா. ஏன் முடியுமா இப்படி சொல்றா? கூப்பிடுவோம், நம்ம கூடயே தானே இருக்கா. அதுக்கு இல்லக்கா, கூப்பிட கூப்பிட சத்தமே தர மாட்டேக்கல்ல, அதான் கேட்டேன். சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, இந்த துணியை வச்சுட்டு எவ்வளவு நேரம்க்கோ நிக்க, தலை வேற வெயிட்டா இருக்கு, என்ன இவ வர்ற வழியை காணோம்.
என்னடி முனியம்மா, தலையில துணியெல்லாம் வச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு, என்ன ஏதாச்சும் துணி கிணி விற்க போறியா?
ஏ சின்ன பொண்ணு உனக்கு வாய் கொழுப்பு அதிகம் தாண்டி.
செல்லதாய்க்கோ, நீங்களும் தலையில துணியோட திரியிறியே, என்ன விஷயம்?
ஏடி நாங்க ஆத்துல போய் துணி துவைச்சு அப்படியே குளிச்சுட்டு வரலான்னு பார்த்தோம், அதான் சரி நீ வர்றதா இருந்தா உன்னையும் கூப்பிட்டு போலான்ட்டு கேட்க வந்தோம்.
சரிக்கோ சரிக்கோ. முனியம்மா என்னடி ஆறு அடிச்சுட்டு போயிடாம பார்த்து இருந்துக்க, கத்திரிக்காய் சைஸ்ல வேற கிடக்க.
எக்கோ இதுக்கு தான் நான் அப்பவே சொன்னேன், இவளெல்லாம் கூப்பிடாண்டா நம்ம வாட்டுக்கு துணி துவைக்க போவோன்ட்டு. கேட்டியலா? அவளுக்கு வாய் கொழுப்பு பத்தியலா? ஏடி சின்ன பொண்ணு நீ வரியா இல்லையா? வர்றதா இருந்தா சீக்கிரம் கிளம்பு, நாங்க போக போறோம் பாத்துக்க.
ஏக்கா ஆத்துக்கு தானே, நீங்க போயிட்டுங்கன்னா பின்னாடியே வரேன்.
சரி சின்ன பொண்ணு, பின்னாடி இந்த ஒத்த ரோசாவும் ராதிகாவும் வருவாளுக, எல்லாம் மூணு வாரம் மொத்தமா வாங்க, நாங்க முன்னாடி போறோம்.
சரிக்கோ சரிக்கோ.
என்ன சின்ன பொண்ணு நீ மட்டும் வந்திருக்க, அவளும் ரெண்டு பேரும் எங்க?
எக்கோ நான் வேகமா நடந்து வந்துட்டேன்க்கோ. அவளும் ரெண்டு வாரம் அண்ணன் நட போட்டு வராளுங்க, எப்போ வந்து சேர்றாளுங்களோ தெரியல.
இந்தா வந்துட்டாளுவக்கா ரெண்டு பேரும். சரிடி வாங்க துணியை துவைப்போம் சீக்கிரமா, அப்புறம் குளிக்கணும்னா குளிங்க. எக்கோ நீங்க குளிக்கலையா? நான் குளிக்கலடி, நீங்கெல்லாம் குளிங்க. சரிக்கோ சரிக்கோ. எப்பா ஒவ்வொரு துணியும் அப்படி ஒரு அழுக்கா இருக்கு. இந்த பிள்ளைகள்ட்ட எவ்வளவோ சொன்னேன், துணியை போட்டு இப்படி மண்ணில் உரப்பாதியே உரப்பாதியேன்னு கேட்டு தொலைதுங்களா? நம்மளுக்கு துவைக்க முடியலப்பா.
எக்கோ அதுவாச்சும் பரவாயில்ல, சின்ன பிள்ளைகளு. என் வீட்டுக்கார பாருங்க, பிள்ளைகளோட கேவலமா உரப்பி வச்சிருக்கான். இதெல்லாம் எங்க துவைக்க? அவெல்லாம் வளர்ந்த அளவுக்கு அறிவு ஒண்ணுமே வளரல. என்ன பண்ண, சின்ன எருமை மாடுங்களுக்கும் அறிவு இல்ல, பெரிய எருமைங்களுக்கும் அறிவு இல்ல. ஆமாக்கோ, துணி துவைச்சே நம்ம வாழ்க்கை போயிரும் போல. ஒரு வாஷிங் மிஷின் எதுவும் வாங்கி வச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஏ குந்தாணி, நீ துவைக்கிற அஞ்சு செட்டு துணிக்கு உனக்கு வாஷிங் மிஷின் கேக்குதோ? நீ என்ன கேடி ஒழுங்கா துணி துவைச்சிருக்க? நான் பாக்குறப்பெல்லாம் உன் வீட்டுக்காரன் தான் இருந்து துணி துவைச்சிட்டு இருக்கான். இன்னைக்கு ஏதோ புதுசா ஆத்துக்கு துணி துவைக்க வந்திருக்கா. இந்த ஒரு நாள் கூத்துக்கா உனக்கு வாஷிங் மிஷின் கேக்குது?
ஏ சின்ன பொண்ணு, ஒரு நாளோ ரெண்டு நாளோ எப்படினாலும் துணி துவைக்கிறேன்ல, கஷ்டமா தானே இருக்கு. வாஷிங் மிஷின் வாங்கி வச்சா நல்லா இருக்கும். ஏப்ல நீங்க அவ்வளவு வரும் சோப்பு கொண்டு வந்திருக்கீல, நான் மறந்து வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஏ சின்ன பொண்ணு, கொஞ்சம் சோப்பு தான், ஏன் அதை எட்டி போட, நான் ஒரு ரெண்டு துணி அலசிடுறேன் அதுக்குள்ள.
ஆ, இது நல்ல கதையா உள்ள இருக்கு. ஏன் சோப்பை நான் எதுக்குடி உனக்கு தரணும்? நீ தேவைன்னா வீட்டுல போய் எடுத்துட்டு வா. ஒரு சோப்பு பதினஞ்சு ரூபா. நீ துவைக்கிறேன் துவைக்கிறேன்னு அவ்வளவு சோப்பையும் கரைச்சு கொண்டு வந்து தருவா. எனக்கு தேவையா?
என்ன சின்ன பொண்ணு இப்படி சொல்றா? என்கிட்ட கொஞ்சம் தான் துணி இருக்கு, லைட்டா தான் சோப்பு போட வேண்டி, கொஞ்சம் சோப்பத்தா.
உன்னெல்லாம் நம்பி தர முடியாதுப்பா. நீ ஏடா கூடமா போட்டு என் சோப்பை கரைச்சு விடுவா. திரும்ப எங்க நெட்ட மாமாட்ட சண்டை போட்டு பதினஞ்சு ரூபாய்க்கு சோப்பு வாங்கணும். எனக்கு தேவையா? நான் இந்த ஒரு சோப்பை வச்சு ஒரு இருபது நேரம் துணி அலசிடுவேன்.
சீனா போட்டுருவா உடனே. எப்பா உன் சோப்ப வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். ஏ முடியுமாக்கோ, சோப்பு தானே வேணும், இருங்க நான் தரேன். ஏ ஒத்தரோசா, ரெண்டு சோப்பு வச்சிருக்கியா? இல்லக்கோ ஒன்று தான் வச்சிருக்கேன், உங்களுக்கு கொஞ்சம் உடைச்சு தரேன். சரி தாடி. முடியுமாக்கோ, சோப்பை ரெண்டு துண்டா உடைச்சிட்டேன், எட்டி போடுறேன் பிடிச்சுக்கிடுங்க. சரிடி. எக்கோ பிடிங்க. ஆ
<laughs> முடியுமா? உனக்கு இது தேவைதான்.
ஏடி, ஒரு சோப்பு கேட்டது குத்தமாடி, அது கேட்டு இப்படி தலையில எட்டி எறிகிற? ஏ முடியுமா, நான் உன்னை பிடிக்க தானே சொன்னேன், நீ ஆனு வாய் பார்த்துட்டு இருந்தா வேற தலையில தான் விழும். உனக்கு ஒரு கேட்ச் கூட பிடிக்க தெரியாதா?
அவளுக்கு இங்க கேட்ச் எல்லாம் பிடிக்க தெரியும். அவளுக்கு தெரிஞ்சதை அங்க இங்கன்னு மூட்டி கொடுக்கறது, ஒன்னா ரெண்டா சொல்றது.
ஏ சின்ன பொண்ணு, நீ உன் வேலையை பாரு. ஏய், சோப்பை எடுத்து வச்ச இளவு அதை மறந்து அங்கேயே வச்சு தொலைஞ்சிட்டேன். இல்லைன்னா இவ்வளவு கிட்டலாம் இப்படி பேச்சு கேட்க வேண்டியதா இருக்குமா? ஏன் முடியம்மா, ஏன் கோவப்படுற? அதான் ஒருத்தர் வருஷம் சோப்பு தந்துட்டால, வேற என்ன? சீக்கிரம் துணியை துவைச்சு முடிங்க. இந்த ஆத்தங்கரைக்கு வந்து துணி துவைச்சா கொஞ்சம் நல்லா இருக்குமே, கதை பேசலான்ட்டு எல்லாரையும் கூப்பிட்டு வந்தா நீங்க என்ன இங்கேயே ஒரே சண்டை தான் போடுறீங்க. ஆமாக்கோ, இவளுக்கு வேற வேலையே இல்லை. இந்த சின்ன பொண்ணு முடியம்மாவும் எப்ப பார்த்தாலும் சண்டை தான் போட்டுட்டு கிடப்பாளுவ.
ஏ சுடிதார்காரி, ஓவரா பேசாத. நீ ஒரு நாளும் சண்டையே போட மாட்டா பாரு.
இந்த ஆரம்பிச்சிட்டா பத்தியிலாக்கா, முடியம்மா வாயை மூடிட்டு இருந்தா என்கிட்ட வந்துருவா உடனே. அவளுக்கு இதான வேலை, அவ தான் இங்க நடக்கிறத அங்க நடக்கிறத ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு மூட்டி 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 கொடுப்பா. கடைசியில ஏதோ நம்ம தான் எல்லாம் பண்ண மாதிரி நம்ம கிட்ட வந்து சீனா போட்டுட்டு கிடப்பாளுவ.
ஏன் முடியுமா ஓவரா பேசுற வேலை வச்சுக்கிட்டாத பத்துக்க, வாயை கிழிச்சு போடுவேன்.
கிளிப்படி கிளிப்ப, நீ ஏன் வாயை கிழிக்கிற வர என் கை என்ன புளியங்காவ பறிச்சிட்டு இருக்கோம்?
ஆ உன் கை துணி துவைக்கிற நேரத்துல வந்து வாயை கிழிச்சு போடுவேன் பத்துக்க.
அம்மா எங்க போனாலும் இவ்வளவு இளவாதான் இருக்குப்பா. இவ்வளவு சண்டையை கேட்டு கேட்டு காது கிழிஞ்சிரும் போல. ஏடி சீக்கிரம் துணியை துவைச்சு முடிங்க, நம்ம இடத்த காலி பண்ணுவோம். இவ்வளவு கடந்து சண்டை போட்டுட்டே கிடக்கட்டும்.
முடியுமா இருடி உன்னை பாத்துக்கிறேன். உன் துணியெல்லாம் அள்ளி ஆத்துல போடுறேன்னா இல்லையான்னு பாரு.
சை, அதான்ப்பா இவளை அப்பவே கூப்பிட வேண்டாம்னு சொன்னேன், யார் கேட்டா? கடைசியில நம்மளுக்கு தான் வினையா வந்து நிக்குது. நம்ம சொல்றதை எவ்வளவு கேட்க மாட்டாளுவ. இனிமேட்டு இவ வர்ற இடத்துக்கு நம்ம வரவே கூடாதுப்பா.
வராத போ, எங்களுக்கு என்ன, எங்களுக்கு நட்டமா இல்ல உனக்கு நட்டமா? போய் தொலையேன்.
ஏன் சின்ன பொண்ணு, உன்கிட்ட கேட்கணும்னே நினைச்சேன். அந்த சமோசா பாட்டிக்கு நூறு ரூபா கொடுத்தியா இல்லையா? அவ எங்க கொடுத்துருப்பா? அவ வாசியில திங்கிறதுக்கு மட்டும்தானே அலைவா, வேற எங்க அவ காசெல்லாம் கொடுத்துருப்பா?
செல்லத்தாய்க்கோ எங்க வீட்டுக்காரங்க நூறு ரூபா கொடுத்தாவக்கோ.
அதான பார்த்தேன், இவ எங்க கொடுத்துருப்பா? அந்த மனுஷன் இருந்தோன்னா சரி இந்த கிழவி வந்து கேட்டிருக்கோம் கொடுத்துருப்பாரு. இவ இருந்தா எங்க கொடுக்க விட்டுருப்பா?
ஏன் முடியுமா உனக்கு வாய் நீண்டுகிட்டே போது பத்துக்க, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
என்னடி பண்ணுவ, என்னடி பண்ணுவ? ஃபர்ஸ்ட் உன்னால என்ன பண்ண முடியும்?
இதா வரேன்டி.
ஏ சின்ன பொண்ணு, ஏன் துணி எதுக்கு நீ எடுக்கா?
வேற எதுக்கு எடுப்பாவே, தூக்கி போடதான்.
சின்ன பொண்ணு வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
போய் தொலை. ஓவரா பேசிட்டு இருந்தல, அதான் துணியை தூக்கி போட்டேன். இப்போ வேணும்னா போய் எடுத்துக்க, போ போ.
அடியே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ என் துணி அள்ளி தூர போடுவ.
ஏன் முடியுமா இப்படியே பேசிட்டு இருந்தேன்னு வச்சுக்கேன், உன்னையும் தூக்கி அப்படியே ஆத்தோட ஆத்தா தூக்கி போட்டுறேன் பாத்துக்க. துணியோட துணியா நீயும் சேர்ந்து போக வேண்டியதுதான்.
செல்லத்தாய்க்கோ, சின்ன பொண்ணு பாத்தீங்களா? முடியாம துணியை தூக்கி ஆத்துல எரிஞ்சிட்டாக்கோ. இந்த சின்ன பொண்ணுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலை? ஒரே சரசம் தான் பண்ணிட்டு கிடக்காளுவ. எப்படியோ போயிட்டு போறாள்வடி, நம்ம வந்த வேலையை மட்டும் பார்ப்போம். இவ்வளவு சண்டைக்குள்ள நம்ம உள்ள போனோம்னா நம்ம ஒரு வழி ஆயிருவோம். ஆமாக்கோ, அதுவும் கரெக்ட் தான். எப்படியோ போறாளுவ. ஏ சின்ன பொண்ணு, உன் துணியை தூக்கி நான் ஆத்துல போடாம விட மாட்டேன்டி.
நீ ஆத்துல போடு, அதுக்கப்புறம் உன் கையே உடம்போட இருக்காது, உடச்சந்தால நான் அதை ஆத்துல எரிஞ்சிருவேன். என் துணியில கையை வையடி, உன் கையை உடச்சு ஆத்துல போடுறேனா இல்லையான்னு பாரு.
சின்ன பொண்ணு, நீ வர வர ஓவரா பண்ணிட்டு இருக்க. என்னால ஒரு அளவுக்கு தான் பொறுமையா இருக்க முடியும். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
உனக்கே தெரியாதுன்னா போ, வேற எங்கேயும் லூஸ் மாதிரி வந்து கத்திட்டு இருக்கா, போ போ.
சை, இவளால ஒரே சரசம் தான்ப்பா. நம்மள சரசம் பண்றதுக்குன்னு தான் வருவாளுங்க போல. அவ்வளவு நல்ல துணி அந்த ஆள் ஆத்துல கொண்டு போட்டுட்டான்.
என்னது அந்த நாலு கிழிஞ்சு போன துணி உனக்கு நல்ல துணி போல, இதை நாங்க நம்பணும். நான் மட்டும் நல்ல துணி அவ்வளோத்தையும் அள்ளி ஆத்துல போட்டிருந்தா நீ என்ன விட்டுருப்ப போல. எம்மா என்ன நடிப்பு நடிக்கா.
சை, இவள ஒரு மனுஷியா? செனமாடு செனமாடு கோட்டிக்காரி, எங்க உள்ள கோட்டிக்காரியே தெரியல. பைத்தியம் கூடலாம் சேர்ந்து துணி துவைக்க வந்தா அப்படிதான் இருக்கும்.
ஆமா நாங்க பைத்தியம், இவிய தெளிவா இருக்காவே. போ போ, அந்த அரைக்கட்டி சோப்பை கொண்டு குந்தாண்டிட்ட குடு, அதையும் அந்த ஆளை வீட்டுக்கு திருடிட்டு போயிடாத.
இனிமேட்டு உன்கிட்ட பேசவே கூடாது. சை.
போ போ, நீ பேசலன்னு இப்ப யார் எழுதா? போ.
ஏன் சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்றா? ரெண்டு வாரம் சும்மா சண்டை போட்டு கிடப்பியேன்னு பார்த்தா அவ துணியெல்லாம் அள்ளி ஆத்துல போடுறா.
எக்கோ இவளெல்லாம் இப்படிதாக்கா செய்யணும், இல்லைன்னா ஓவரா பண்ணுவா.
<laughs> ஒன்ன விடவாடி.
என்ன குந்தாணி, உன் துணியல்லி ஆத்துல போடணுமா என்ன? வாய்ஸ் ஓவரா தெரியுது.
எப்பா உன்ட்டெல்லாம் மனுஷன் பேச முடியுமா? போங்கப்பா. ஏன் சின்ன பொண்ணு, உன்னால முடியாம மூஞ்சே வாடி போச்சு பாரு.
ஆமா, நான் இப்ப திட்டி தான் இவ மூஞ்சி வாடி போயிட்டு போல. அவ மூஞ்சி சும்மா பாக்கையே எரிஞ்சு போன டயர் மாதிரி தான் இருக்கும். வேற என்ன? வாய பாரு வாய எப்படி கோவானிட்டு இருக்குன்னு. என்னடி முறைக்கிற? போ போ.
டேய், மனுஷியா நீலாம்?
பார்த்தா எப்படி தெரியுது?
இருக்கு மெண்டல் பைவுலாம் இருக்குப்பா. ஏன் சின்ன பொண்ணு, சும்மா சண்டை போட்டு கிடக்காத. நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிரு.
Hi Lohitha, hi Nithanyasri, hi Ilanthamizh, hi Divyasri, hi Heman, hi Mahesh, hi Sandhya, hi Varun, hi Yogithram, hi Vigashni.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.